Good morning students. Today activities Tamil இலையும் காயும். ஒரு நாடகம் ஒன்று பார்ப்போமாம்மா, ஓகேவா? அதில் மூணு எலி இருக்காங்க. யார் யார்? ஒன்று குட்டி எலி, இன்னொன்று அப்பா எலி, அம்மா எலி, மூணு பேர் இருக்கிறாங்க. அவங்க என்ன பேசுகிறாங்கங்கிறத பார்ப்போமா நம்ம? Okay, start.
அம்மா எனக்கு ஃபோன் வேணும். தர மாட்டேன். அம்மா எனக்கு ஃபோன் வேணும். தர மாட்டேன். அம்மா எனக்கு ஃபோன் வேணும்.
ம் நீங்கள் வெளில வந்துடுங்க. அப்போ நீங்கள் இப்போ உங்கள் அப்பா எலி போய் என்ன சொல்கிறாங்க
ஏன் அழுகுற? அம்மா வந்து என்ன அடிச்சிட்டு ஃபோன் தர மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
சொல்லுங்கள். வாங்க நம்ம வெளில போகலாமா?
வா, வெளில போகலாம்.
ஆ, கூட்டு போங்க, வெளில கூட்டு போங்க,
அங்க பாரு, நம்ம நிறைய ட்ரீ இருக்கு. அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, ஒரு நிறைய ட்ரீ இருக்கு.
வெளில கூட்டு வா அப்படியே
இங்க
அப்பா எலி சொல்கிறாங்க, இங்கே பாரு எவ்வளோ பெரிய ட்ரீ இருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
ட்ரீ இருக்கு.
ஆ
அத நம்ம வச்சு பிபி செய்யலாமா?
ம் வாங்க,
செய்யலாமே. ஐ, நிறைய பிபி இருக்கு.
பிபி எடுத்து ஊதுங்க. ஆ, பிபி விளையாண்டு முடிச்சதும் என்ன சொல்கிறாங்க? நம்ம விளையாண்டுட்டோம், கொஞ்சம் தூரம் போய் என்ன பண்ணலாம், பம்பரம் விளையாடலாமான்னு கேட்குறாங்க.
விளையாடலாம்.
என்ன சொல்கிறாங்க?
நம்ம போய் கொஞ்ச நேரம் பாம்பு விளையாடலாமா?
ஆ ஓகேங்க.
விளையாடலாமே.
ம் கோ, நடந்து போங்க. அப்பா எலி என்ன சொல்கிறாங்க? பிபி செஞ்சு முடிச்சாச்சு, கொஞ்சம் தூரம் போய் நம்ம என்ன பண்ணலாம், பம்பரம் விளையாடலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சரியாம்மா? அப்போ ரெண்டு பேரும் நடந்து வராங்க. வாங்க, நடந்து வந்து ஐ பம்ப் நிறைய காய் இருக்கேன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, அந்த காயை பம்பரம் மாரி சுற்றி விட்டு விளையாடுறாங்க.
ஐ
செஞ்சு பாருங்க, நீங்களும் அந்த காய் இப்படி செஞ்சு பாருங்க.
ஐயா ஜாலியா சுத்துது.
இப்படி வரேன், கையெடுமா, கையெடு. நீங்களும் செஞ்சு பாருங்க. அது மாதிரி
பண்ணி பண்ணி
கொஞ்ச தூரம் வந்தது என்ன பண்ணுறாங்க, அந்த காயெல்லாம் வச்சு பம்பரம் விட்டு பார்க்குறாங்க.
ஐ சூப்பரா சுத்துது. ஐ சூப்பரா சுத்துது.
ஏ பம்பரம் சூப்பராக சுத்துதா? வாங்க சொல்லுங்க.
அப்பப்பா எனக்கு கார் வேணும்ப்பா.
அப்பா அப்பா எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி எலி சொல்லுது. அதுக்கு அவங்க அப்பா எலி என்ன பண்ணுறாங்க? இரு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு கொட்டாஞ்சி எடுத்து அதில் உட்கார வைக்கிறாங்க. உட்கார வச்சுட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க? எடுத்துட்டு போங்க. அதுமாரி செஞ்சிட்டு இருக்காங்க. ஆ அப்புறம் சொல்லுங்க. ஸ்டாப். அப்புறம் என்ன சொல்ற குட்டி எலி? அப்புறம் என்ன சொல்லுது? அப்பா அப்பா எனக்கு தண்ணி தாகம் எடுக்குதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுது. தண்ணி தாகம்
அப்பா அப்பா எனக்கு தண்ணி தாகம் வருதுப்பா
அப்படின்னு சொல்லும் போது இவங்க என்ன சொல்றாங்க? பார்க்குறாங்க. இரு நான் எங்கே தண்ணி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறேன்னு சொல்லிட்டு பாருங்க கையை வச்சு.
இருக்கு நம்ம வா தண்ணி.
ம் இரு ம் சொல்லுங்க. இந்த முனையில வாயை வச்சு சொல்லுங்க.
அப்பா அப்பா தண்ணி
அவங்க என்ன பண்ற? அருவி அங்கேருந்து வருது. அந்த ஒரு முனையை வந்து அந்த ஸ்டிக்கோட ஒரு முனையை அந்த அருவி முனையில வச்சுட்டு இன்னொரு முனையில அந்த குட்டி எலி என்ன பண்ணுது? அவங்க வாயை வச்சுட்டு தண்ணி குடிக்கிறாங்க. குட்டி எலி என்ன சொல்லுது? தண்ணி குடிச்சதுக்கப்புறம் வயிறு ஃபுல்லாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வாக் பண்ணி போகிறாங்க.
அப்பா அப்பா
போகும்போது போங்க போயிட்டு நான் சொல்லுமா பிரதிகா சொல்லு, நான் ரொம்ப ஜாலியாக இருந்தேன்ப்பா, ஜாலியாக விளையாண்டேன்னு சொல்லுங்க
பாப்பா நான் ஜாலியாக வந்தப்பா, நான் ஜாலி ஜாலியாக வந்தேன்ப்பா.
அப்படின்னு சொல்லிட்டு போய் வீட்டில் போய் படுக்கிற மாதிரி படுத்துறாங்க. படுங்க. அங்கேருந்து அம்மா எலி வாங்க, நீ ஏந்திரு சர்வதன். அம்மா எலி வாப்பா. அம்மா எலி என்ன சொல்கிறாங்க? அச்சோ பிள்ளைய அடிச்சிட்டோமே, நம்ம வேற செல்ஃபோன் வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு செல்ஃபோன் ஒன்று கொடுக்குறாங்க. இந்தா செல்ஃபோன் அப்படின்னு சொல்லிட்டு ம் சொல்லுங்க.
ஐயோ நம்ம பிள்ளைய அடிச்சிட்டோமே, நம்ம வாங்கிட்டு வந்து செல்வோம்.
என்ன சொல்கிறாங்க? அச்சோ நம்ம காலைல பிள்ளைய அடிச்சிட்டோமே, செல்ஃபோன் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எலி என்ன சொல்கிறாங்க? செல்ஃபோன் வாங்கிட்டு குட்டி எலிக்கிட்ட வராங்க. குட்டி எலிகிட்ட வராங்களா? வந்து செல்ஃபோன் கொடுக்குறாங்க. குட்டி எலி அதுக்கு என்ன சொல்கிறாங்க பார்ப்போமா?
எனக்கு செல்லு வேணாம். நான் அப்பா எல்லாருக்கும் எல்லாருக்குமே கூட்டிட்டு போனாங்க, ஜாலியாக விளையாண்டேன். எனக்கு இனிமேல் செல்லாம் வேணாம்.
செல்லு பார்த்தா என்ன ஆகும்?
செல்லு பார்த்தா கண்ணு கெட்டு போயிடும். இனிமேல் விளையாட
செல்ஃபோன்லாம் இனிமேல் நான் பார்க்க மாட்டேன், எனக்கு செல்லு வேணாங்கிறத என்ன சொல்கிறாங்க? குட்டி எலி வேணான்னு சொல்கிறாங்க.
வேணாம்.
ஓகேவாம்மா?